வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாமா? அத்தியாயம் 46. பிரமோத் அதிர்ந்து நின்றான். அவன் தூவிகா இப்படி ஒரு முடிவு எடுப்பாள் என்று நினைக்கவே இல்லை. என்னதான் பாட்டியின் சொத்து இருந்தாலும் அவருக்கு பிறகுதான் அவற்றை அனுபவிக்க முடியும். கண்டிப்பாக வீட்டை விட்டே போகச் சொன்னவள் அலுவலகத்திற்குள் விடவே மாட்டாள். அப்படி என்றால் நான் எங்கே போக முடியும்? அப்பாவின் சொத்து முழுவதும் கடனில் மூழ்கிவிட்டது. அவன் படித்த படிப்பிற்கு வேலைக்கு போகலாம் தான். ஆனால் 4 வருடங்களாக எஸ்ஏ குரூப்பின் வருங்கால சேர்மன் என்று பந்தா காட்டிவிட்டு உள்ளூரில் மட்டுமில்லை, இந்தியாவிலேயே வேலை பார்க்க முடியாது. வெளிநாட்டிற்குத்தான் போகணும். அங்கே போனால் இங்கே கேஸ் நடத்த அடிக்கடி வர முடியாது. என்ன பண்ணுறது என்ற குழப்பம் வந்தாலும் தூவிகா வீட்டை விட்டு போகச் சொன்ன கோபம் பட்டன தன் பொருட்களை எடுத்துக்கொண்டு அவன் கிளம்ப பரசுகனும் மருதவேலும் வந்து தடுத்தார்கள். பிரமோத், தூவி ஏதோ கோபத்தில் சொல்லிட்டா, அதுக்காக நீ ஏன் வீட்டை விட்டு போகணும்? நீ இங்கே இருந்தே கேஸ் போடு என்று பரசுகன் சொல்ல, அப்பா அவர் இங்கே இருந்தால் நான் வீட்டை விட்டே போய்விடுவேன் என்றாள் தூவி உறுதியாக. என்னம்மா இது, நல்லாவா இருக்கு? என்னதான் சொத்து தொழில் என்று இருந்தாலும் கணவன் மனைவி குழந்தை என்று இருப்பது தானேமா கண்ணுக்கு நிறைவு என்று தகப்பனாக பரசுகன் சொல்ல, அதெல்லாம் நம்மளை போல உள்ளவங்களுக்கு, இவரை மாதிரி பணம் பணம் என்று பறக்கும் அவருக்கு மனைவி குழந்தை எல்லாம் ஒரு பொருட்டே இல்லை. போகட்டும்பா, எதிரியை கூட பக்கத்தில் வச்சுக்கலாம், ஆனால் துரோகியை வச்சுக்க கூடாது. ஷட்டப் துவி, ரொம்ப ஆடாத. அந்த கிராமத்தான் வந்து உன் கம்பெனியில் புகுந்து உன்னை ஓட ஓட விரட்ட போறான். ஒன்றும் தெரியாத அந்த முட்டாள் உன் தங்கை. அவன் நீட்டின இடத்திலெல்லாம் கையெழுத்து போட்டுவிட்டு போயிடுவா பாரு. அவன் உன்னையும் உன் தங்கையையும் சொத்தை பிடுங்கி கொண்டு வெளியே விரட்டலை என் பேரை மாத்திக்கிறேன். அப்ப வருவீங்க நீங்க எல்லாரும் என்கிட்ட, எப்படியாவது எங்களை அவங்கிட்ட இருந்து காப்பாத்து அப்படின்னு கெஞ்சுவீங்க. அப்ப வச்சுக்கிறேன் என் கச்சேரியை என்றவன் தன் காரை எடுத்துக்கொண்டு வெளியே போய்விட்டான். ஏமா அவனை வெளியே போகச் சொன்னாய்? அவன் எங்கே போவான் என்று பரசுகன் கேட்க, போகட்டும்பா, அவங்க அப்பா நயவஞ்சகமாக அத்தையை ஏமாற்றி கல்யாணம் பண்ணி சொத்தை பிரித்து வாங்கிக்கிட்டு போய் அதையும் ஒன்றுமில்லாமல் பண்ணிட்டு கடைசியாக மொத்த சொத்தையும் அழித்து விட்டு போய் சேர்ந்துட்டாரு. நீங்கள் தானே செலவு பண்ணி இவரை மீதி படிப்பை முடிக்க வச்சு என்னையும் கட்டி கொடுத்து பாதி சொத்தையும் கொடுக்குறீங்க. அவருக்கு அது பத்தலப்பா. என் அம்மா என் அம்மா பங்கை கொடுங்க என்று கேட்கிறார். வக்கீல், ஆடிட்டர், அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு அத்தனை பேர் சொல்லியும் நம்பலை என்றால் என்ன அர்த்தம்? அந்த கம்பெனி மேல் உள்ள ஆசை. இப்போ அந்த கம்பெனியை சில்விகாவிற்கு கொடுத்தா நிறைய பிரச்சனை கொடுப்பார். கேஸ் போட்டால் அது வெளியே தெரியும் போது நிறைய பிரச்சனை வரும். அதை நானே பார்த்து கொள்கிறேன். பரதா கிட்ட பேசணும். டாடி, SA குரூப்பை நீங்கள் அவர்கிட்ட கொடுத்தால் அவருக்கு இவர் நிறைய குடைச்சல் கொடுப்பார். பாவம்பா, இதனால் சில்விகாவுக்கு பிரச்சனை வரும் என்றாள். அது சரிதாம்மா, அதே சமயம் SS group உன்னோட கண்ட்ரோலில் இருக்கு. இத்தனை வருடம் நீதான் அதை பார்த்து கொண்டு இருக்கிறாய். இப்போ எப்படி SS குரூப்பை அவர்கிட்ட கொடுக்க முடியும் என்று பரசுகன் சொன்னார். பார்த்து கொள்ளலாம்ப்பா என்றாள். சில்விகா அழுதபடி தூங்கி போனாள். உமையாள்தான் மதிய சாப்பாட்டிற்காக அவளை எழுப்பி சாப்பிடச் சொன்னார். சில்விகா அன்று யாருடனும் பேசலை. எப்போதும் கலகலவென பேசி சிரிக்கும் சில்விகா இன்று யாருடனும் பேசலை. இரவு சாப்பாடு கூட தனியா வந்து சாப்பிட்டு விட்டு சென்றாள். பவனுக்குத்தான் பாவமாக இருந்தது. சில்விகா எப்போதுமே அவனுடன் இயல்பாக பேசி பழகுவாள். இன்று அவள் யாரையும் நிமிர்ந்து கூட பார்க்கலை. வழக்கம்போல் வீடு வந்த பரதநிதி படுத்துவிட்டான். அவள் புறமும் திரும்பலை. அடுத்து வந்த 2 நாட்களும் சில்விகா கணவனுடன் பேசலை. அவனும் காலையில் அவளை எழுப்பலை. ஆனாலும் அந்த நேரத்திற்கு விழித்து விட்டாள். அவனை பார்க்க பிடிக்காமல் படுத்திருந்தாள். தூவிகா பரதநிதிக்கு ஃபோன் பண்ணி, கொஞ்சம் பேசணும் பரதா, SS group main branch வர முடியுமா என்றாள். அவனும் சென்றான். பைக்கில் இயல்பாக வந்து இறங்கிய பரதநிதியை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். முறைப்படி GM மற்ற உயர் அதிகாரிகளுடன் நின்று பூங்கொத்து கொடுத்து அவனை வரவேற்று அழைத்துச் சென்றாள். தூவிகாவின் அறையில் இருந்த சுகன்யா அவள் அப்பா அம்மா படத்தை பார்த்த பரதநிதி இயல்பாக அவர்களை ஒரு நிமிடம் கண்மூடி வணங்கினான். அதை கண்ட தூவிகாவிற்கு கண் கலங்கிவிட்டது. மறைத்து கொண்டாள். சுகன்யா இறந்த பிறகு ஒரு முறை கூட பிரமோத் அவரை கைகூப்பி வணங்கினது இல்லை. இதுவரை அது அவளுக்கு பெரிய விஷயமாக தெரியலை. ஆனால் இன்று தாயை பார்த்தே அறியாத பரதநிதி கைகூப்பி வணங்கியது நெகிழ்வாக இருந்தது. முறைப்படி வரவேற்று உபசரித்தவள் அவனை அழைத்து கொண்டு போய் தொழிற்சாலையை காட்டினாள். பரதநிதியும் மெக்கானிக்கல் இன்ஜினியர் என்பதால் அவனும் ஆர்வமாக அனைத்தையும் பார்த்தும் கேட்டு தெளிவு பெற்றான். நான் புதுசா எதையும் சாதிக்கவில்லை பரதா. தாத்தா தான் தமிழ்நாட்டில் 8 பிரான்ச் தொழிற்சாலையை தொடங்கி நடத்தினார். அம்மா இந்தியாவில் 8 மாநிலங்களில் நம்ம தொழிற்சாலையை விரிவுபடுத்தினாங்க என்று அவர்கள் எதெல்லாம் உற்பத்தி செய்கிறார்கள், எப்படி செய்கிறார்கள் என்று அனைத்தையும் காட்டினாள். பிறகு நாளை SA group போகலாம் என்றாள். ஓகே என்று சொன்னவன், உங்களை பார்த்து எனக்கு பிரமிப்பா இருக்கு. என் பெரிய தங்கை வயதுதான் உங்களுக்கு. இந்த வயதில் இத்தனை தொழில்களை கட்டி காப்பாற்றுவது பெரிய விஷயம். எனக்கு உங்களை நினைத்து பெருமையா இருக்கு. நீங்க இன்னும் சாதிக்க என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று கூறி விடைபெற்றான்.
வீடு வந்ததும் தாத்தா பாட்டி அப்பாவிடம் பரதா பற்றி பேசினாள். அப்பா, அவர் ரொம்ப திறமையானவராக இருக்கிறார். பார்த்த நிமிடமே தப்பு சரி என்று சொல்லிவிடுகிறார். அடிப்படை தொழில் விஷயங்கள் அனைத்தும் அத்துப்படியா தெரியுது என்று பிரமிப்பாக சொன்னாள். அவர் கோல்டு மெடல் வாங்கிய மனிதர். நம்மளைப் போல பணம் பெரிய அளவில் இருந்திருந்தா நம்ம கம்பெனி மாதிரி எத்தனையோ கம்பெனிகளை அவர் உருவாக்கி இருப்பார் என்றார் பரசுகன். அன்று இரவு சீக்கிரமே பரதநிதி வீடு வந்தான். சில்வி அவள் அறையில் டிவி பார்த்து கொண்டு இருந்தாள். அவனை பார்த்ததும் மணியைத்தான் பார்த்தாள். அவனும் கடைக்கண்ணால் அவளைத்தான் பார்த்தான். அவன் குளித்து கீழே வரும்போது அவள் அங்கே இல்லை. கீழே வந்தான். ஹாலில் மற்றவர்கள் அமர்ந்திருக்க அவளை காணோம். உமையால் சாப்பிட கூப்பிட்டதும் அனைவரும் சென்று அமர்ந்தார்கள். சில்வி சாப்பிட்டு கொண்டு இருந்தாள். இவ மட்டும் ஏன் தனியா சாப்பிடுறா என்று நினைத்தாலும் அவன் கேட்கலை. பிறகு அப்பா தூவிகா அண்ணி என்னை இன்று SS group main பிரான்ச்சுக்கு வர சொல்லி இருந்தாங்க, போனேன் என்று ஆரம்பித்து அங்கு நடந்த அனைத்தையும் சொன்னான். ரொம்ப திறமையான ஆளுமையான பெண். இத்தனை சின்ன வயதில் இந்தியா முழுவதும் இருக்கும் அவங்க கம்பெனியை கட்டி ஆளணும் என்றால் சும்மாவா? எனக்கு அவங்களை பார்த்து புல்லரிச்சு போச்சு. அவங்க பார்வை, பேச்சு எதிலும் துளி கர்வமே இல்லை. ஏதோ பக்கத்து வீட்டு பெண் போல எத்தனை இயல்பா பழகுறாங்க. வெளிநாட்டில் போய் படிக்கச் சொல்லி அவங்க அம்மா சொன்னபோது கூட வேண்டாம்னு மறுத்துட்டாங்கள் போல. வெளிநாட்டில் படித்த சிறந்த தொழில்நுட்பம் உள்ளவர்களை நாம வேலைக்கு வைத்து கொண்டு அவங்க அறிவை நாம பயன்படுத்தி கொள்ளணும் என்று சொன்னாங்க. தொழில் அனுபவத்தில் அவங்க என்னை விட சீனியர். ஸ்கூல் படிப்பு முடிந்தவுடனே சனி ஞாயிறு ஃபேக்டரியில் வேலை செய்வார்களாம். அழகு, அறிவு, குணம் எல்லாம் ஒன்று சேர பார்க்கிறது ரொம்ப அரிது. ஆனால் முதல் முறை இவங்களை பார்க்கிறேன் என்றான். வீட்டில் அனைவரும் அவனைத்தான் வினோதமாக பார்த்து கொண்டு இருந்தார்கள். அப்போதுதான் அவன் அதை கவனித்தான். சட்டென அசடு வழிய, ஏதோ தோணுச்சு சொன்னேன் என்றான். அண்ணா, நீயா இப்படி பேசினது? ஒன்று இரண்டு வார்த்தை பேசும் உன்னையே தூவிகா அண்ணி இவ்வளவு பேச வச்சிட்டாங்க என்றான் பவன். அது சரி, அண்ணியை பற்றி நீ ஒன்றுமே சொல்லலையே என்று ஆதன்யா வாயை நக்கலாக திறக்க, இவகிட்ட என்ன திறமை இருக்கு பாராட்ட? நான் தினமும் பார்க்குற சராசரி பெண்களில் இவளும் ஒருத்தி, அவ்வளவுதான் என்றான். பவளம் மகனை முறைத்தார். இப்ப யார் உன்னை அண்ணியை பற்றி கேட்கச் சொன்னது என்று அதட்ட, சும்மாதான் கேட்டேன் என்று விட்டாள். சில்விகா சாப்பிட்டு விட்டு தட்டிலேயே கையை கழுவி விட்டு எழுந்து செல்ல, ஏய் சில்வி, நீ சாப்பிட்ட தட்டை யார் எடுத்து கழுவுறது? தினமும் இப்படித்தான் பண்றியா என்று அதட்ட, அப்போதுதான் அதை கவனித்தாள். தட்டை எடுத்து கழுவி வைத்துவிட்டு தன் அறைக்கு போய்விட்டாள். சோஃபாவை பார்த்து கட்டில் போட்டு.
சோஃபாவை பிரித்து கட்டில் போல போட்டுக்கொண்டு தன் போனை எடுத்து பார்த்து கொண்டு இருந்தாள். பரதநிதி அப்பாவிடம் தூவிகா சொன்னது பற்றி பேசினான். இந்த கம்பெனி அவங்க நல்லா நடத்துகிறாங்க. இப்போ அவங்க கணவரின் தொல்லையால் என்னிடம் கொடுக்க நினைக்கிறாங்க. ஆனால் பாவம், அவங்க உழைப்பால் வளர்ந்த இதை விட்டு போவது அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் என்று தன் முடிவை பற்றி பேசினான். பிறகுதான் வழக்கமாக தான் தூங்கும் நேரம்தான் அவன் உள்ளே வந்தான். அவளை மெத்தையில் காணோம் என்றதும் சுற்றி பார்க்க போனை பார்த்தபடி தூங்கி இருந்தாள். சற்று நேரம் அவளைத்தான் உற்று பார்த்தான். இவளும் அழகிதான். இவளை சிறு வயதிலிருந்து சரியா கண்டிப்பு காட்டாமல் வளர்த்து விட்டார்கள். இப்ப இவளை சரி பண்ண நான் நினைக்கிறேன். அட்லீஸ்ட் வீட்டு வேலையையாவது ஒழுங்கா செய்து அம்மாவுக்கு உதவியா இருந்தால் கூட போதும். ஆனால் அம்மா தான் இவளுக்கு வேலை செய்ய வேண்டியதா இருக்கு. திருத்தணும். இவளை இப்படியே விடக்கூடாது. சோம்பேறி கழுதை என்று நினைத்தான். மறுநாள் எஸ்ஏ குரூப் போய் பார்த்தான். மருதவேல், பரசுகன், தூவிகா மூவரும் சேர்ந்து சுட்டி காட்டி அவனுக்கு எடுத்து சொன்னார்கள். பிறகு சேர்மனின் அறைக்கு வந்து அமர்ந்த பிறகு தூவிகா, எஸ்எஸ் குரூப் நீங்கள் எடுத்துக்கங்க என்றாள். நோ நோ, அது எப்பவும் உங்களுக்குத்தான். ஆனால் இப்போ சில வருடங்களுக்கு மட்டும் எஸ்எஸ் குரூப் சேர்மனா மாமா இருக்கட்டும். நீங்கள் சிஇஓவா இருங்க. எஸ்ஏ குரூப் சேர்மனா நீங்கள் இருங்க என்றான்.